இன்று இன்னும் சற்று நேரத்துல பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகளின் பட்டியலும் அதில் களம் காணக்கூடிய வேட்பாளர்களின் பட்டியலும் வெளியாக இருக்கு. அதில் யார் யார் களம் காண போகிறார்கள், எந்தெந்த தொகுதிகள் என்பதை குறித்து அலசி ஆராய இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம்.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்னைக்கு தொடங்குது. ஆனா பாருங்க, இன்னும் திமுக வேட்பாளர்கள் பட்டியல வெளியிடல, அதிமுக இன்னும் கூட்டணியே முடிவு செய்யல. இது ரெண்டுத்துக்கும் காரணம் பாமக தான். இன்னைக்கு அதிமுக அனாதையாக்கப்பட்டிருப்பதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலத்தினாலையும் எம்ஜிஆர் தொடங்கி ஜெயலலிதா முதல் அத்தனை அதிமுக அடிமட்ட தொண்டரும் கொண்டிருக்கக்கூடிய ஒரே எண்ணம் தீய சக்தி திமுக வெளியேற வேண்டும்னு. ஆனால் எடப்பாடி ஒரு மெகா கூட்டணி அமையக்கூடாதுன்னு தன்னுடைய ஒற்றை தலைமை நீடிச்சு இருக்கணும், அதிமுகவை கைப்பற்றணும், அதிமுகவுடைய சொத்துக்களை மட்டும் கைப்பற்றினா கூட போதும், இனி வரும் காலங்கள்ல அதிமுகவை ஆட்சியில கூட அமர வைக்கலனாலும் பரவாயில்லை என்கின்ற நிலைமைக்கு சுயநலவாதியா இறங்கினதுனால வந்த வினை அது. இன்னொரு பக்கம் திமுக திமுக அச்சப்பட்டு போய் நிக்குது. பாமகவுடைய தொகுதி பட்டியல் ஏறத்தாழ உத்தேச பட்டியலாம் வந்துடுச்சு. இருந்தாலும் இறுதி பட்டியல் வரட்டும். அந்த பட்டியலில் யார் யாரெல்லாம் வேட்பாளராக களம் காண்கிறாங்கன்ற தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வேட்க வேட்பாளரால் நிறுத்தலாம் அப்ப அப்படி என்பதற்காக அவர்கள் அமைதியாக இருக்கிறாங்க. அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் கூட்டணி உடன்படிக்கை முந்தா நாள் அறிவிக்கப்பட்டு நேற்று கையெழுப்பும் விடப்பட்டிருக்கு. நேற்று சேலம் பொதுக்கூட்டத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் என்பது தேசிய அளவுல இந்த கூட்டணிக்கு ஒரு முக்கியத்துவத்தை ஏற்படுத்தியிருக்கு. திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கு. திராவிட கட்சிகளுடைய ஆட்சி முடிவுக்கு வரப்போகின்ற காலம் நெருங்கிடுச்சு. அதற்கான முன்னோட்டத்தை ஒவ்வொரு துறையும் பாமகவும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எடுப்பாங்க. அதை இந்த தடவை அவர்கள் எடுத்திருக்கிறாங்க. தமிழக மக்கள் அதற்கு ஆதரவு தருவார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு பாட்டாளி மக்கள் கட்சி பத்து தொகுதிகளில் களம் காண்கிறாங்க. உங்களுக்கு தெரிந்ததுதான். ஏறத்தாழ உத்தேச பட்டியல் வெளியாகி இருந்தது. அதுவே தான் இறுதி பட்டியலாகவும் இருக்கும். கள்ளக்குறிச்சி தொகுதி மட்டும் மாறு மாற்றுதலுக்கு உட்பட்டதாக இருக்கலாம் இருக்கலாம். சிதம்பரம், கடலூர், சேலம், தருமபுரி, ஆரணி, அரக்கோணம், விழுப்புரம், திண்டுக்கல், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி இந்த பத்து தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி களம் காணக்கூடிய தொகுதி பட்டியல் வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. அத்தோடு மட்டும் இல்லாமல் இந்த தொகுதிகள் அத்தனையும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கோட்டை. பாரதிய ஜனதா கட்சிக்கு குறிப்பிட்ட அளவிற்கான வாக்கு வங்கி இருக்கு. ஜி கே வாசன், ஏசிய சண்முகம் ஐயா அவர்கள், ஐஜே கே பாரிமுத்து ஐயா அவர்கள் மற்றும் ஜான் பாண்டியன் உள்ளிட்ட தலைவர்கள் என்ன மிக வலுவாக டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்ட தலைவர்களால் ஒருங்கிணைந்த அந்த கூட்டணிக்கு இன்னும் வலு சேர்க்கின்ற விதமாக இன்னும் சில கட்சிகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதற்கு உகந்தார் போல கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, மயிலாடுதுறையில் கள்ளக்குறிச்சிக்குள்ள கூட மாறுதல் ஏற்படலாம். சரி, இதை களம் காணக்கூடிய வேட்பாளர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர்கள், அதுவும் பாராளுமன்றத்திற்கு செல்லக்கூடிய வேட்பாளர்கள் அத்தனை பேருமே ஒரு அறிவார்ந்த வேட்பாளராக, துடிப்பு மிக்க வேட்பாளராக களம் காண களமிறக்குவது வழக்கம். அதனால்தான் தொண்ணூத்தி எட்டுலையும் தொண்ணூத்தி ஒன்பதுலையும் ரெண்டாயிரத்தி நாலுலையும் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற்றிருந்த கூட்டணியெல்லாம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகளை பெற்று திறம்பட செயலாற்ற முடிந்தது. அதற்கு தகுதி வாய்ந்தவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் இனம் கண்டு அனுப்பி வச்சார். அப்படியாக இந்த வேட்பாளர்களுடைய அறிவிப்பு என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. இந்த பத்து நாடாளுமன்ற தொகுதிக்கு நடக்கக்கூடிய வேட்பாளர்கள் பட்டியலில் ஒரு பெண்மணிக்கும் இரண்டு இளைஞருக்கும் வாய்ப்பு வருது. அந்த ஒரு இளைஞர், இரண்டு இளைஞர்ல ஒரு இளைஞர் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில களமிறங்க வாய்ப்பு இருக்கு. இன்னொரு இளைஞர் கடலூர்ல களமிறங்க வாய்ப்பு இருக்கு. இங்க ஒரு டாக்டர், ஒரு வழக்கறிஞர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய அமைச்சர் என அத்தனை பேரும் பங்காற்றக்கூடிய ஒரு பாராளுமன்ற ஆக பாட்டாளி மக்கள் கட்சி அனுப்பக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்றம் இருக்கும். திண்டுக்கல் பகுதியில பல பிரச்சனைகளுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. திண்டுக்கல்ல பெரும்பான்மையான வன்னிய மக்களும் வாழ்றாங்க. திண்டுக்கல் தொகுதி இந்த முறை நிச்சயமா வெற்றி பெறுவோம்னு கருதப்படுது. காரணம், அங்க நம்ம வலுவா இருக்கிறது ஒண்ணு, இன்னொன்னு எதிர கம்யூனிஸ்ட் கட்சியும் அதிமுக கூட்டணியில எஸ்டிபிஐக்கும் ஒதுக்கப்படும் எதிர்பார்க்கப்படும். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி சொல்லவே வேணாம், நம்ம எத்தனையோ அர்ப்பணிப்போட போராட்டம் பண்ணியிருக்கிறோம். இன்னொன்று, கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில குறிச்சு வச்சிங்க ஒரு மிக முக்கியமான நபர் இறங்குறாரு. இறங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் சர்ப்ரைஸாக தான் இருக்கும். நீங்க எதிர்பார்க்காதவராக தான் இருக்கும். யாரும் எதிர்பார்க்கக்கூடியவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்காத ஒருவர் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இரண்டு பட்டியல் சமுதாயத்தவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வாய்ப்பு தராங்க. ஒரு தொகுதியில கட்சியுடைய மிக முக்கியத்துவம் வாய்ந்த பொறுப்பை ஏற்று பல ஆண்டுகளாக இந்த கட்சிக்கு பங்காற்றி வரக்கூடிய ஒருவரும், இன்னொரு தொகுதியில இளைஞர், துடிப்பு மிக்க இளைஞர், விளையாட்டு வீரர், களத்தில் அனுபவம் வாய்ந்தவர் இறங்குவதற்கு இறங்க இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த காம்போவா போறாங்க இல்லைங்களா, அத்தனை பேர் பத்து பேரும், இந்த பத்து பேரும் நாடாளுமன்றத்திற்கு சென்றால் நாடே நம் வசப்படும் என்றால் அப்படியாக மருத்துவர் ஐயா அவர்களுடைய கொள்கைகளை தன்னுடைய உயிராக நேசிக்கக்கூடியவர்கள். இந்த ஐயா அறிவிக்கக்கூடிய வேட்பாளர்கள் பட்டியல் பத்து பேர்ல இரண்டு பேர் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினருக்கு வாய்ப்பு இருக்கு, இரண்டாக கூட இருக்கலாம். இதுவே ஒரு சமூக நீதிக்கான அடிப்படை. பட்டியல் சமுதாயத்தினருக்கு குரல் கொடுக்கக்கூடிய இரண்டு பேரும் செல்லுகின்ற போது பட்டியல் சமுதாயத்தினுடைய உரிமைகளாக நிலைநாட்ட முடியும். ஒரு பெண்மணி செல்ல செல்றாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் எப்பொழுதுமே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தலைவராக இருப்பார். அனுபவம் வாய்ந்தவர்கள் செல்றாங்க. சட்டமன்றத்திலும் சரி, நாடாளுமன்றத்திலும் சரி, அமைச்சரவையிலும் இடம்பெற்ற அனுபவம் வாய்ந்தவர்கள் செல்லக்கூடிய போது அவருடைய அனுபவம் அவை நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற போதும் ஒரு முக்கியமான தீர்மானங்களை நிறைவேற்றுகின்ற போது கை கொடுக்கும். இந்த பத்து பேரும் ஒரு முத்தான வேட்பாளராக, அறிமுகமாக நான் அறிமுக வேட்பாளராக ஒருத்தர் இறங்குறாரு. இதுவரைக்கும் இதற்கு முன்பாக சட்டமன்ற தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ சந்திக்காதவர், ஒரு அதிமுக்கியத்துவம் வாய்ந்தவர். மற்ற நப நபர்கள் எல்லாருமே ஓரளவுக்கு சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தவர்கள் தான். இந்த பத்து பேரையும் நாம் வெற்றி பெற வைத்து நம் பாராளுமன்றத்திற்கு செல் அனுப்பி வைத்தால் இதில் பத்து பேர்லாம் ஜெயிச்சா குறைஞ்சபட்சம் நம்ம மூணு அமைச்சர் வரைக்கும் இடம் கேட்கலாம், மூன்று பேருக்கு இடம் கேட்க முடியும். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அமைச்சர்கள் இது வரைக்கும் தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நாலுல செய்த சாதனைகளை நம்ம திரும்பி பார்த்தாலே தெரியும் இவர்கள் ஏன் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்றதற்கான காரணம். இந்த பத்து பேர்ல நீங்க குறைந்தது எட்டு பேரை வென்றாலும் போதும். குறைந்தபட்சம் பத்து பேரும் வெல்லணும், ஆனால் அதில் குறைந்தபட்சம் எட்டு பேராவது வென்றே ஆக வேண்டும், கட்டாயம். உசுரை கொடுத்தாதான் ஜெயிக்க வைக்கிறோம் அந்த மாதிரி அந்த எட்டு பேர்ல அந்த எட்டு பேரும் போறப்ப பாராளுமன்றத்துல நம்மளோட குரல் ஓங்கி ஒலிக்கும். சாதிவாரி கணக்கெடுப்பை நாம் வலியுறுத்த முடியும். இந்த தீகும் ஐயா கணேஷ்குமார் அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறாங்க என்பதற்காக தங்களுடைய கொள்கைகளை எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்ததில்லை. இந்த கூட்டணியில் இடம் வருகின்ற போதுதான் அழுத்தம் திருத்தமாக தங்களுடைய கோரிக்கைகளை கேட்க முடியும் என்பதற்காக தான் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஓபிசிகளுக்கு இடஒதுக்கீடு தர தயாரா இல்லை. ஆனால் அந்த கூட்டணி பாமக இருந்து அழுத்தம் கொடுத்து போராடி ஓபிசி இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை சாத்தியமாக்குறாங்க. இது போன்று வருகின்ற காலங்களில் பாரதிய ஜனதா கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம்னு சொல்லலை. அப்படி அவர்கள் நடத்த தயாராக இல்லை என்றால் பாமக அழுத்தம் கொடுத்து அதை வென்றெடுப்பார்கள். அதற்கு முந்தைய கால நிகழ்வுகள் நமக்கு உறுதி செய்கின்றன. இந்த பத்து வேட்பாளர்கள், பத்து தொகுதிகளுடைய வேட்பாளர்கள் பட்டியலும் இன்று வெளியாயிடும். இதன் பின்பாக களம் நமது. எல்லாரும் சூழல மரத்தை எப்பயே தொடங்கிட்டாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. வெற்றி நமதே, வெற்றி நமதே, வெற்றி நமதே.